வெர்ஜின் ரிவர் ஐந்தாவது சீசனின் சுருக்கம், எபிசோட்கள் 1, 6. தொடங்குவதற்கு முன் தொடர்ச்சியாக புதிய தகவல்களைப் பெற மற்றும் எந்த சுருக்கத்தையும் தவறவிடாமல் இருக்க சப்ஸ்கிரைப் செய்ய மறவாதீர்கள். வெர்ஜின் ரிவர் ஐந்தாவது சீசனில் மெல் மன்ரோவும் ஜாக் ஷெரிடனும் தங்கள் உறவை திடமான அடித்தளத்தில் கட்டிக்கொண்டு செல்கிறார்கள், ஆனால் பாதை எளிதாக இல்லை. மெல் தனது கர்ப்பத்துக்கு கவனம் செலுத்தவும் மன அழுத்தத்தை குறைக்கவும் மருத்துவ மையத்தில் தனது பணியை விட்டு வெளியேற முடிவு செய்கிறார். ஆனால் எதிர்பாராத ஒரு துயரம் அவரது திட்டங்களை பாதிக்கிறது. இதன் மூலம் அவர் தனது எதிர்காலத்தை பற்றி குழப்பமடைகிறார். மறுபுறம் ஜாக் தன் சொந்த சிக்கல்களுடன், குறிப்பாக சார்மைனுடன் தீர்க்கப்படாத பிரச்சனைகளுடன் போராட வேண்டிய நிலையில் உள்ளார். அதே நேரத்தில் மெலுக்கு கடினமான நேரங்களில் ஆதரவளிக்க முயற்சிக்கிறார். இந்த சீசன் இயற்கை அபாயத்தையும் கொண்டு வருகிறது, பகுதியை அழிக்கும் காட்டுத்தீகள். வெர்ஜின் ரிவர் குடியிருப்பாளர்கள் தங்கள் உறவினர்களையும் வீடுகளையும் பாதுகாக்க ஒன்றிணைவதே அவசியம். மெலும் ஜாக்கும் அவா மற்றும் கிளோவை பாதுகாப்பான இடத்தில் அமைக்க முக்கியமான பங்கு வகிக்கிறார்கள். அதே சமயம் ஹோப் தலைமைத்துவத்தில் வலிமையாக சிக்கலை தாண்டுவதற்கான தீர்வுகளை செயல்படுத்துகிறார். இந்த சவால்கள் சமுதாயத்தின் ஒற்றுமையும் நிலைத்தன்மையையும் வெளிப்படுத்துகிறது. அதே நேரத்தில் சில கதாபாத்திரங்களுக்கு இடையிலான மறைமுகமான பதற்றங்களை அதிகரிக்கிறது. இதேவேளை ப்ரீ மற்றும் பிரேடியின் உறவில் ரகசியங்களும் புரியாதிருப்புகளும் பல சிக்கல்களை உருவாக்குகிறது. பிரீச்சர் தனது தனிப்பட்ட வாழ்க்கையில் ஒரு புதிய மாற்றத்தை ஆராய்கிறார், ஆனால் எதிர்பாராத தடைகள் உருவாகின்றன. கதாபாத்திரங்களின் தொடர்புகள் சமாதானம் மற்றும் முரண்பாடுகளுக்கிடையில் மாறுகிறது, மேலும் சீசனின் படிப்படியாக ஏழே ஆழமான சம்பவங்களுக்கு அடித்தளமாக அமைக்கிறது. தனிப்பட்ட நாடகங்களும் குழுவாய்ந்த சவால்களும் இடையே இந்த சீசன் விர்ஜின் ரிவர் குடியிருப்பாளர்களின் உணர்ச்சிகள் மற்றும் சோதனைகளை ஆழமாக ஆராய்கிறது. அடுத்து அவர்களை என்ன காத்திருக்கிறது? ஒன்றையும் தவறவிடாமல் இருக்க சப்ஸ்கிரைப் செய்ய உறுதி செய்க. மேலும் அடுத்த சுருக்கங்களில் உங்களை சந்திக்கின்றேன்.